இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொன்னி சீரியல் நடிகர் சபரி படுத்த படுக்கையோடு இருக்கிற புகைப்படத்தை இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில விறுவிறுப்பா போயிட்டு இருந்த ஒரு serial தான் பொன்னி. இந்த சீரியல்ல சபரி ஹீரோவாகவும் வைஷ்ணவி ஹீரோயினாகவும் நடிச்சிட்டு வந்தாங்க. குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகளை கருவா கொண்டு எடுக்கப்பட்ட serial மாமியார் மருமகளோட ஒன்று சேர்ந்தது போல முடிவுக்கு வந்திருந்தது. இந்த நிலையில முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த சபரிக்கு விபத்து நடந்திருக்கு. இதனால அவரால் நடக்க முடியாம படுத்த படுக்கையா இருக்காரு. கூடிய விரைவில் எழுந்து வருவேன் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்களோட பகிர்ந்திருக்காரு. இதுக்கு ரக்ஷிதாவோட முன்னாள் கணவர் தினேஷ், தம்பி சீக்கிரம் எழுந்திருச்சு வா, டீ சாப்பிட போவோம், ஏன் சார் இங்க வளையபாளையம் சின்னசாமி இருக்காரா அப்படின்னு குறிப்பிட்டு பதில் கொடுத்திருக்காரு. இந்த பதிவு சின்னத்திரை ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அத்தோட சபரியோட உடல்நலம் சரியாக பிரார்த்திக்க கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.